வீட்டில் இருக்கிறேங்க. இவங்க சுவிட்சு போர்டு கூட வச்சு கொடுக்கல. இங்கே பாருங்கள், இந்த சுவிட்சு போர்டெல்லாம் நாங்கள் வச்சுருக்குறோங்க எங்கள் செலவு பண்ணி. தண்ணி இல்லை, மோட்ரு நாங்கள் வச்சுருக்குறோங்க. ஆனால் வாடகை மட்டும் கரெக்டாக வாங்க வந்துடுறாங்க. இங்கே பாருங்கள், வாடகை வீட்டில் இருக்கிற நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சுவிட்சு போர்டை பார்த்தீங்களா? இந்த சுவிட்சு போர்டெல்லாம் நாங்கள் வச்சுருக்குறோங்க. இந்த பாருங்கள், இந்த சுவிட்சு போர்டும் நாங்கள் தான் வச்சுருக்குறோங்க எங்கள் செலவில். இந்த சுவிட்சு போர்டும் நாங்கள் தான் எங்கள் செலவில் வச்சுருக்குறோங்க. எந்த விதமான, அதாவது கரண்ட்டு இருக்குன்னு பேர், ஆனால் சுவிட்சு போர்டு வச்சு கொடுக்கல. தண்ணி இருக்குன்னு பேர், ஆனால் இப்போ தண்ணிக்கான எந்த ஏற்பாடும் பண்ணி கொடுக்கல. நாங்கள் தான் மோட்ரு வச்சுருக்குறோங்க. தண்ணி இல்லை வாடகை வீட்டில், பாத்ரூம் இல்லை, ஒரு கரண்ட்டுக்கு ஒரு சுவிட்சு போர்டு இல்லை. இவ்வளோதும் இல்லாமல் ஆனால் வாடகை மட்டும் கரெக்டாக வந்துடுறாங்க. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், எதுவுமே இல்லாமல் எதுக்கு வாடகை வீடு கொடுக்குறீங்க நீங்கள்? பாத்ரூம் இல்லை, லெட்டின் பாத்ரூம் இல்லை, தண்ணி வசதி இல்லை, ஒழுங்கான கரண்ட் வசதி இல்லை, பின்ன எதுக்கு நீங்கள் வாடகை வீடு கொடுக்குறீங்க? வீடு ஊற்றுது அப்படிங்கும்போது எதுக்கு நீங்கள் வாடகைக்கு கொடுக்குறீங்க? அது கொடுக்கவே கூடாது யாருக்கும் நீங்கள், தெரியுதா? ஆனால் வாடகை மட்டும் சரி, அவங்க வீட்டுக்காரன் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்களே சீர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அவங்க சீர் பண்ணிக்கிட்டு வாடகையில் கழிச்சிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க சீர் பண்ணிக்கிட்டு வாடகையில் கழிச்சிக்கிட்டா அதையும் நீங்கள் சண்டை வளர்க்குறீங்க வந்து. தயவு செஞ்சு வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள இந்த மாதிரி கஷ்டப்படுத்தாதீங்க. ஒன்று நீங்கள் எதுவும் செஞ்சு கொடுங்க, எல்லாம் அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுங்க. எதுவுமே பூர்த்தி பண்ணி கொடுக்காத நீங்கள் தயவு செஞ்சு வாடகைக்கு கொடுக்காதீங்க. எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல நம்மளால் அப்படின்னா ஏன் உங்கள்கிட்ட என்ன பணமா இல்லை? அவ்வளோ வசதிக்காரர் நீங்கள் தானே? ஆ, உங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு எத்தனை ஆள்? 15 ஆள் வேலை பார்க்குது. 15 ஆளுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க? எவ்வளோ பெரிய பணக்காரன் நீங்கள்? ஏன் இந்த வாடகை வீட்டை ஒழுங்காக சீர் பண்ணி கொடுத்தானே? வணக்கம். பாருங்க, வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய பள்ளம். இந்த பள்ளத்துக்குள்ளே நான் என்ன போட்டிருக்கேன்னா கல் மண் எல்லாம் கொண்டாந்து போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். அவ்வளோ பெரிய பள்ளம் வீட்டுக்குள்ளே பார்த்துங்க. வாடகை வீட்டு, ஆனால் வாடகை மட்டும் கரெக்டாக வாங்க வந்துடுறாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களோட நிலவரத்தை தெரிஞ்சுங்க.